TNPSC குரூப்-4 examination ஒரு முக்கியமான எக்ஸாமினேஷனாக பார்க்கப்படுது. ஏன்னு வந்து பார்த்தோன்னா, 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் அரசு வேலைவாய்ப்பை வந்து பெறலாம்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் இந்த தேர்வுக்கு வந்து தயாராகி வராங்க. கடந்த முறை நடந்த TNPSC குரூப்-4 எக்ஸாமினேஷனில் 14 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் 11.48 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வை வந்து எழுதியிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த குரூப்-4 தேர்வு எழுதுனவங்களுடைய OMR answer sheets வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக சீல் பண்ணாமல் எடுத்துகிட்டு போனதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் டெலிகிராம் சேனலில் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணைங்க. TNPSC குரூப்-4 examination கடந்த ஜூலை 12, 2025 அன்னைக்கு நடந்தது. இந்த எக்ஸாமினேஷனை 11.48 லட்சம் பேர் வந்து எழுதியிருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே இதனுடைய கொஷின் பேப்பர்ஸ் ஒழுங்கான முறையில் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை வந்து வெளியாயிருந்தது. இந்த நிலையில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த OMR ஷீட்ஸை வந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு எடுத்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கட்டுக்கள் வந்து பிரிச்சிருந்ததா அப்படின்னு வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ப்ராப்பரான முறையில் வந்து அந்த கட்டுக்கள் வந்து சீலிடப்படலை, அந்த கட்டுகள் வந்து வெளியே தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சேனல்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ காப்பீஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எழுதுனவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்த முழுமையான விளக்கத்தை TNPSC விரைவில் அறிவிப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம்.